மேன்மை மிகுந்த குருவருளும் திருவருளும் எல்லோருக்கும் நலம் பயக்கட்டும்.
கோடான கோடி ஜீவராசிகள் இந்த பூமி தாயின் மடியில் தவழ்ந்து கொண்டிருக்கையில்.
மனிதன் மட்டும் சிறப்பான இடத்தில் தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்தியுள்ளான். எங்கு பார்த்தாலும் அவனது அடி சுவடுகளே. உயர்ந்த மலை மீது ஏறி பார்த்தால் கட்டிடங்களும் மின் கோபுரங்களும் சாலைகளும் கடல் போல் காட்சி தருகின்றன. கடலிற்கு எல்லையை நாம் கண்டறியமடியாது. அதுபோல் மனிதனின் படைப்பின் சுவடுகளின் முடிவையும் நாம் கண்டறிய முடியாது அளவிற்கு இங்கு பரந்து விரிந்துள்ளது. வனத்தில் வாழும் எந்த உயிரினமும் தனது அடையாளத்தை பூமியில் பதிப்பதில்லை. அவை வாழும் அடையாளமும் வாழ்ந்த அடையாளமும் காணாமல் போய்விடுகிறது. ஜீவராசிகள் எந்த ஒரு தாக்கத்தையும் உருவாக்க நிலையில் வெளிப்படுத்துவதில்லை. ஆனால் மனிதன் மட்டும் சிறப்பான நிலையில் உருவாகிக் கொண்டும் உருவாக்கிக் கொண்டும் தனது பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறான். மனிதன் மட்டும் ஏன் இப்படி செயல்பாட்டு நிலையில் வாழ முற்படுகிறான்? எல்லாம் வல்ல இறைவனின் செயல் இது என நாம் உணர்ந்தாக வேண்டும். செயற்கரிய அடையாளத்தை கையாளும் மனித கூட்டம் வாழ்க்கையில் மாறுபட்ட வாழும் நிலை கொண்டதாகவே உள்ளது. கால சூழ்நிலையையும் வென்ற மனிதன் அவன் வாழ்வு நிலையில் எத்தனை கசப்பான அடையாள சுவடுகள். எல்லா ஜீவனையும் வென்ற மனிதனுக்கு தோல்விகளுடனே வாழ்க்கை பயணம். விண்ணிலும் தனது படைப்பை சாதனையாக்கினான். ஆனால் மனிதனின் வாழ்வு சோதனைகளாகவும் துன்பம் நிறைந்ததாகவும் உள்ளது. பூமியில் வாழும் மனிதன் விண்ணையும் வென்று நின்றான். ஆனால் அவனது வாழ்க்கைப் பயணத்தில் தோல்விகளே சாதனைகளாக உள்ளது. எண்ணங்கள் விரிந்தோடியது. படைத்தவன் படைத்தலில் கட்டுண்டு இருப்பதே காரணமென்று தெரிந்தது. மனித படைப்பே இன்று திசை மாறி வாழ்க்கை துன்பமாக மாறிவிட்டது. வென்று சென்றாலும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறது. மனித கூட்டம் கட்டுப்படுத்தியவன் இன்று கலங்கி நிற்பது வாடிக்கையாகிவிட்டது. கடவுளாக பரிமளித்தவன் ஆசையினாலும் பிறப்பின் தன்மையாலும் மிருகமாய் மாறுவது ஏன்? எங்கு சென்றது அவனது தீரமும் மேன்மையும்? தகவல்களை பரிமாற வந்த அலைபேசி இன்று தாம்பத்திய நிலையை தாராளமாய் பகிர்ந்தளிக்கிறது. இயற்கையும் இறைவனும் சுகமளிக்க இருக்க பேஸ்புக்கும் வாட்ஸ்அப்பும் பருவநிலையையும் சூன்யமாய் விதைத்து நம்மை துன்பத்தில் சுட்டு சுட்டு எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆம், நேசம் கலந்த உண்மை உறவுகள் மாசற்ற நிலையில் பயணித்த காலம் போய் டிக்டாக் போன்ற பல சமூகவலைதள பேய்கள் மாசை விதைத்து மயக்கத்தில் ஆழ்த்தி நேசம் இல்லாதவனும் நம்முடன் உறவாட செய்து வாழ்க்கையை பொய்யாக்கிவிட்டு போய்விடுகிறார்கள்.
மலையும் காடும் வாழ்க்கைக்கு துணையாயிருக்க அலைபேசியும் காணொலியும் வாழ்விற்கு எதிராய் நிற்கிறதே. மனிதனை கட்டுப்படுத்தி வைத்துள்ள அத்தனை நிலைகளும் பருவத்தையே சூழ்ந்த சுழல் செய்துள்ளது. காமமும் ஆசையும் நம்முள் ஓயாத கடல் அலைகள் போல் ஓய்ந்தபாடில்லை.
இதில் நானும் அகப்படாமல் இருப்பேனா? வந்தது வாழ்வு குருவுருவம் தாங்கி இறை என்னும் உறவாய் காடுகளையும் மலைகளையும் கண்டு நின்றேன். மனித படைப்பை ஒதுக்கி நின்றேன். ஆக எத்தனை சுகம் காமத்தையும் ஊட்டுவதில்லை, ஆசையையும் வளர்ப்பதில்லை, வெறுப்பையும் தருவதில்லை. தருவதெல்லாம் பரிசுத்தமும் அமைதியும் ஆனந்தமும் ஞானமும். அப்படிப்பட்ட காடும் மலையும் செழிப்புற்றால் வாழ்வு என்பது எல்லோருக்கும் தான். அதுபோல் குருவும் திருவும் நம்முள் நிறைந்து நம்மளை வாழவைக்கும். குருவருளும் திருவருளும் துணை புரியட்டும்.